அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு க்ளீனிங் vlog தான் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஒரு டூ வீக்ஸாக பார்த்தீங்கன்னா வீடு வந்து க்ளீனே பண்ணலை. மீன்ஸ் வீட்டை வந்து வீடு வந்து மோப்பே நான் வந்து போடலை. ஏன்னா ஒரு வெட்டிங் வந்து நான் போயிட்டு இருந்தேன். ஸோ ஒரு டூ வீக்ஸ் பார்த்தீங்கன்னா அதுலேயே போயிடுச்சு. போயிட்டு வந்து அந்த கிளாத்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய வேலை. ஃபுல்லாக ஒர்க் வச்சு சாரீஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது, வாஷ் பண்ணுறது அப்படின்றது ஒரு பெரிய வேலைங்க. போயிட்டு வந்ததே பார்த்திங்கன்னா ஒரு ட்ராவலில் போயிட்டு வந்தோம். ஸோ அந்த டயர்டே பார்த்திங்கன்னா இன்னும் போகலை. இந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னொரு நாளைக்கு செஞ்சுக்கலான்னு விட்டுட்டேன். அந்த டே தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி. ஸோ டீப் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி தான் எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். வீடு வந்து என்னோடய வீடு வந்து பார்த்திங்கன்னா டூ பிஹெச்கே. நான் எப்போவுமே வந்து ஒர்க் பண்ணாக்கா, க்ளீனிங் பண்ணாக்கா பார்ட்டிஷனை தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா இந்த மாதிரி நான் வந்து க்ளீன் பண்ணுறதுனால ரொம்பவே வந்து டயர்ட் ஆகிடும் எனக்கு. ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா அப்படியே மோ போட்டு ஒன்றுக்கு ரெண்டு தடவை வந்து தொடச்சி எடுக்கிறது வந்து சுத்தமாகவே பிடிக்காது. அது பார்த்திங்கன்னா வீக்லி ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் அந்த மாதிரி நான் வந்து தொடச்சி எடுத்துருவேன். ஏன்னா பசங்க இருக்கிறதுனால ரொம்ப அழுக்கு பண்ணுவாங்க அப்படின்ட்டு அடிக்கடி இந்த அளவுக்கு வந்து க்ளீன் பண்ண முடியாது என்னால். அதுவும் டைல்ஸில் வந்து இந்த மாதிரி சரப் போட்டு மீன்ஸ் இந்த மாதிரி போட்டு நம்ம தேய்ச்செல்லாம் எடுத்தாக்கா சீக்கிரமாக வந்து டைல்ஸ் கெட்டு போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் என்னோடய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நான் இந்த மாதிரி தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கும் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சமைச்சு ஹஸ்பண்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போகணும். நாங்கள்லாம் லஞ்சு சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு தான் நான் வந்து எடுத்துன்னு போவேன். டெய்லி எடுத்துன்னு போவேன்னா கண்டிப்பாக கிடையாது. தம்பி பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ அதனால தான் அவங்க கூட வந்து வண்டியிலேயே எல்லோரும் ஒரு ரவுண்டு மாதிரி போயிட்டு வரலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தோம். அப்படியே பார்த்திங்கன்னா சூடாக சாப்பாடு அவருக்கும் கொடுத்த மாதிரி இருக்கும். கடை பார்த்திங்கன்னா ரொம்ப தூரமாக இருக்குது. டெய்லியுமே வந்து அவர் வந்துடுவார். அவருக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஃபுட்டு ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கும் அதே மாதிரி தானேங்க. காலையிலே வந்து முதல்லாம் கொடுத்து விட்ருவேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை டப்பா அள அளவுக்கு அப்படியே வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவார். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கொடுத்து விடும்போது கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாருன்றதுனால எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் எடுத்துன்னு போய் கொடுத்து கொடுத்து கொடுத்துட்டு வர்றதுனால. சாரி. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா கிச்சனும் வந்து நான் அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டேன். ஏன்னா ஹால் கொட்டினாமல் ஓப்பன் கிச்சன் என்னோடது. ஸோ ஹால் எப்போல்லாம் க்ளீன் பண்ணுவேனோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா கிச்சனும் க்ளீன் பண்ணி தான் ஆகணும். ரொம்பவே அழுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் தாங்க. இதெல்லாம் யார் இந்த அளவுக்கு பண்ணுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் தான். ஏன்னா யாராவது ஏதாவது ஒரு பொருள் கேட்டாக்கா எடுத்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பதட்டம். அவங்களுக்கு மொதல் கொடுத்து விட்டுட்டு அப்புறமா வந்து எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்த பொருள் ஒரு பாக்ஸ்லேருந்து ஏதாவது ஓப்பன் பண்ணி எடுக்கிறனாலும் அந்த மூடியை வந்து நான் வந்து க்ளோஸே பண்ண மாட்டேன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கை கால்லாம் எனக்கு உதறும். சட்டுன்ட்டு யாராவது வந்து ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி எடுத்து கொடுப்பேன்னா அப்படி அப்படியே போட்டுருவேன்னா திருப்பி வந்து நம்ம எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே மறந்துடுவேன் அந்த வேலையை.
ரொம்ப ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தது, அங்கங்கே தண்ணி மாறினதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே கோல்ட் ஆகிடுச்சு. சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்புறமா வந்து எல்லாமே டீப் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டு கடைக்கு போகிற வழியில் வந்து ஒரு சில கடைங்களுக்கெல்லாம் நான் அடிக்கடி வந்து போவேன். அட்லீஸ்ட் ஒரு வீக்லி டூ டைம்ஸ் ஆவது போவேன். அந்த ஷாப்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அந்த ஷாப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வீக்லி டூ டைம்ஸ் அந்த மாதிரி போவேனால அது பார்த்தீங்கன்னா இந்த டீ கடை தான், டீ அண்ட் ஸ்நாக்ஸு. அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரம் அதெல்லாம் வந்து எங்கள் ஊரில் எங்கெல்லாம் வந்து நல்லாவே பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்றது தான் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். மீன்ஸ் ரிவ்யூ எல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நான் வந்து அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது நான் உங்களுக்கு வந்து அந்த கிளிப்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா அங்கே நல்லாவே இருக்கும், ஒர்த்தபிள் அப்படின்னு சொல்லனா. நான் வந்து டீ லவர் கிடையாது. கண்டிப்பாக எனக்கு டீ அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா பிடிக்காது. பட் பாய்லர் டீ வந்து எனக்கு அப்படியே உயிருங்க. அப்படியே ரொம்ப இஷ்டமாக வந்து குடிப்பேன் பாய்லர் டீ. அப்படின்னா காஃபி தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் வெளில போனாக்கா பாய்லர் டீ, அதுவும் அந்த கடை மகாலட்சுமி அப்படின்னு பேர், அந்த கடை பேர் பஸ் ஸ்டாண்ட் கிட்டே இருக்குது. ஸோ அந்த கடையோட டீ பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அங்கே உள்ள ஸ்நாக்ஸ் கூட ரொம்பவே பிடிக்கும். சமோசா, பஜ்ஜி, வடை இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒர்த்தபிள் ஃபைவ் ருபீஸ்க்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ அவ்வளோ பெருசாக இருக்கும், நல்லாவே இருக்கும். ஒன்று சாப்பிட்டு டீ குடித்தாவே போதும், வயிறு ஃபில் ஆகிடும். ஸோ அங்கே தான் பார்த்திங்கன்னா அடிக்கடி நான் வந்துட்டு போவேன். க்ளீனிங் ஒர்க்கில் பார்த்திங்கன்னா பசங்க கிட்ட இந்த கலைச்சி விடுற வேலை அப்படின்னா அவங்க சட்டுன்னு செஞ்சுருவாங்க. நமக்கு ஹெல்ப் பண்ணணும் ஒன்று ஏதாவது அடுக்கி கொடுக்க அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. நான் இதுக்கும் அதுக்கும் அலையிறது பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சுன்ட்டு பையன்கிட்ட தான் சொன்னேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படின்ட்டு. பாப்பாவும் பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்திருந்தா. ஸோ அவங்களும் பார்த்திங்கன்னா இவளுக்கு மொதல் அவங்கெல்லாம் செஞ்சது பார்த்துட்டு அவளுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அவளும் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு ஹெல்ப் பண்ணா. மீன்ஸ் ஹெல்ப்பிங்கன்னா எந்த வகைன்னா ஏதாவது கேட்டால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறது, இந்த மாதிரி தொடப்பம், லிக்விடு, இந்த மாதிரி தண்ணி இதெல்லாம் வந்து பிடிச்சிட்டு வந்து கொடுக்குறது, குட்டி குட்டி ஹெல்ப்ஸ் அதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தா. எனக்கு தெரிஞ்சு இந்த சம்மர் ஹாலிடேஸில் ஒரு வேலை அப்படின்னு பண்ணாங்கன்னா அது இந்த நாள் மட்டும்தான் நான் சொல்வேன். அது ஒரு five to ten minutes work. அதே பார்த்தீங்கன்னா பெருசாகிடுச்சு அவங்களுக்கு. ஹோம்ஒர்க் அப்படின்ற ஒன்று பார்த்தீங்கன்னா தொடவே இல்லை அவங்க. இது வரைக்கும் ஒரு படி படிக்கிறது கூட அவங்க வந்து எடுத்து படிக்கவே இல்லை. ஸ்கூல் டேஸ்லேயே நாங்கள் படிக்க மாட்டோம், இப்போ என்ன நீ சொல்கிற அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு இருக்கும். நான் சொன்னேன்னா போம்மா அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நான் வந்து கிளம்பி ஆயிடுச்சு. இது வந்து எங்கள் ஊர் வந்து திருவண்ணாமலையில் தான் நான் இருக்கேன். ஸோ அந்த ஷாப் பார்த்தீங்கன்னா இங்கே தான் லொக்கேட் ஆகிருக்கு. குட்டி ஷாப் தான், பட் ஃபேமஸான கடை. அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்டு ஒட்டி ஒரு கடை இருக்கும், ஆகாஷ் காஃபி ஷாப் அப்படின்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எப்படின்னு சொல்கிறது, மினி லஞ்சு இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுளான ப்ரைஸில் இருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். அங்கே நான் போய் அடிக்கடி வாங்கி சாப்பிடுவேன். அடிக்கடி மீன்ஸ் மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான். இது பார்த்திங்கன்னா அன்னை பாத்திரம் மளிகை. இந்த தெருவே பார்த்திங்கன்னா இப்போ எங்கள் ஊர் சரவணா ஸ்டோர் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே அங்கே வந்து கிடைக்கும், நல்லா அஃபோர்டபுளான ப்ரைஸ்.
அப்புறமா மீஷோலேருந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒன் டுவெண்ட்டிக்கு இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபரில் இருந்துச்சு. ரொம்ப நாளாக வாங்கணுன்ட்டு ஆசைப்பட்டது ஒன்று. ஏன்னா பசங்க வந்து ஸ்கூலுக்கு போகிற பசங்களாக இருந்தாக்கா உங்களுக்கே நல்லா தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க தலையில் வந்து இந்த லைஸு நீட்ஸ் எல்லாம் அது பெயின் அப்புறமா வந்து இதெல்லாம் வந்து சேரும். எனக்கு பார்த்தீங்கன்னா பர்சனலாக டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்குது. ஸோ ஹேர் வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரப் பண்ணி பண்ணுறதுக்கு பிளாஸ்டிக் கோம் வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்ப்பே பண்ண மாட்டேங்குது. நானும் நிறையா வந்து ட்ரை பண்ணிட்டேன். பட் இது பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது. நம்ம வந்து கோம் பண்ணக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மெலிஸ் மெலிசாக அந்த டஸ்டெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறது நம்ம கண்ணால் பார்க்கலாம். இதில் வந்து நீட்ஸ் எல்லாம் கூட ரிமூவ் ஆகுது. பட் ரொம்ப டீப்பெல்லாம் கிடையாது. பசங்க ஹேர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால அதில் வந்து அந்தளவுக்கு வந்து ஃபோர்ஸ் கொடுக்க மாட்டேங்குது. இப்போ நம்ம ஹேர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து ஒர்க் பண்ணுது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் கடையிலேருந்து ஈவினிங்காக கிளம்பணும். பார்த்தீங்கன்னா செம்ம மழை பிடிச்சிக்கிச்சு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா வண்டி கொஞ்சம் நேரம் ஸ்டக்காகி நின்றுருச்சு. ஸோ நின்ன இடமும் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான இடம். இந்த பாட்டி கடைக்கு வெளில தான் வந்து எங்கள் வண்டி ரிப்பேர் ஆகி நின்றுருச்சு. பட்டு சூப்பருங்க. அவங்க கஷ்டப்படுற இது பார்த்தீங்கன்னாவே எனக்கு ரொம்ப பாவமாக தெரிஞ்சிச்சு. நம்ம வயசுக்கு நம்ம மீன்ஸ் அவங்க வயசுக்கு நம்மெல்லாம் எப்படி தான் இந்த அளவுக்கு hard work பண்ணுமா, இப்போவே என்னால் முடியல. இருக்கிறது ஓப்பனாக சொல்லணும்ல, இப்போவே என்னால் முடியல, அவங்க வயசுக்கெல்லாம் நம்ம செய்வோமானா எனக்கு தெரியாது. ஸோ அந்த மழையில் பெய்கிற மழையில் அவங்க உட்காந்து வடையை சுட்டு விற்றுட்டு இருந்தாங்க. அஃபோர்டபுளான ப்ரைஸ், டேஸ்ட் வைஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே ஒரு டேஸ்ட்டு நல்லாவும் கொடுத்தாங்க. சாம்பார் அப்புறமா கார சட்னி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்தாங்க. இந்த வடை அப்புறமா வந்து இந்த குழி பணியாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறமா வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா ஒரே அடம் மெஹந்தி வைக்க சொல்லி, அவள் எப்பயாவது தான் கேட்பா. அவளுக்கு அந்தளவுக்கு பிடிக்காது, எப்பயாவது கேட்பா. அடம் பிடிக்கும்போது வாங்கி தள்ளி விட்டால் தான் சைலண்ட்டாக இருப்பாள். ஸோ ஒரு கைக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக மடியில் உக்காந்து காமிச்சிட்டே இருந்தால் நானும் நல்லா சூப்பராக போட்டு விட்டேன். இன்னொரு கைக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரே பச்சை பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்கா. அவ நான் பார்க்கவே இல்லை. மெஹந்தி போடுற இன்ட்ரெஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து அவள் தூங்கந்து நான் வந்து நோட்டே பண்ணல. இந்த கை பார்த்தீங்கன்னா செமையாக வந்துருந்துச்சு, நல்லாவும் காஞ்சி போச்சு. இன்னொரு எங்கள் வீட்டில் வந்து அடம் பிடிக்கிறது யாருன்னா மெஹந்தியோட பைத்தியம் அப்படின்னு சொன்னாவே எங்கள் வீட்டில் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான். அவர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஈவெண்ட்டாக இருந்தாலும் சரி மொதல் அவருக்கு வச்சு விட்டுறணும், இல்லைன்னா மூஞ்சியே பார்க்கவே முடியாது. சாப்பாடு கூட அந்தளவுக்கு வந்து விரும்பி சாப்பிட மாட்டார். மீன்ஸ் கோச்சிக்கிட்டு சாப்பிடவும் மாட்டார். அவருக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். ஆனால் வெளில பார்த்தீங்கன்னா அப்படியே கெத்தாக வந்து இல்லை இல்லை நான் தூங்கிட்டு இருந்தேன், எனக்கே தெரியாமல் வச்சு விட்டாங்க அப்படின்ட்டு அப்படியே ஒரு சீன் காமிப்பார். சரி போ அப்படின்னு சொல்லி பாப்பாவுக்கு வச்சு விடும் போதே பார்த்தீங்கன்னா மூஞ்சியே ஒரு மாதிரியா இருந்துச்சு. சரி போ அப்படின்னு ஒரு கைக்கு வச்சு விட்டுட்டு ஒரே கோனில் தாங்க பாப்பாவுக்கு ரெண்டு கை, எனக்கு ஒரு கை, ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கைக்கு வச்சு விட்டுட்டேன். ஸோ அவ்வளோதாங்க, என்னோட கோனும் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. என்னோடய வீடியோ வந்து முடிய போகுது. என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.